ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். So bhagavad Gita chapter three கர்மயோகால verse six இன்னைக்கு பார்க்க போறோம். Krishna தாங்க கண்டினியூஸா பேசிக்கிட்டே இருக்காரு. கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியாண்யார்த்வி மூடாத்மா மித்யாச்சாரச உச்யதே. Those who restrain the external organs of action while continue to dwell on sense objects of the mind certainly delude themselves are called hypocrites. Hypocrites வார்த்தை புதுசா இருக்குல்ல. Hypocritesனா என்ன அப்படின்னா, those who pretend to have moral standards or opinions which they really does not have அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுது. ஸோ இன்னைக்கு bhagavad gita இல்லாம ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை நம்ம கத்துக்கிட்டோம். Hypocrites, are we hypo hypocrite or not அப்படின்ட்டு. அதாவது பகவான் ஸ்ரீ Krishna arjuna கிட்ட என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, சண்டை போடணும்னு மனசுல ஆசை இருந்ததா, தோணல் இருந்ததா, இறங்கி சண்டை போடு. உடனே arjuna என்ன சொல்லுவார், நானா arjuna இருந்தேன்னா, ஏ நான் தான் எங்க, நான் தான் ஓடி ஓடி போறேன், எஸ்கேப் ஆகிறேன்னு சொல்றேன்ல அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். அதர் சைடு arjuna Krishna வந்து இன்னொரு செக் வச்சார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து எஸ்கேப் ஆயிட்டு இதை பத்தியே தானே யோசிச்சுட்டு இருப்ப, எஸ்கேப் ஆயிட்டு உடனே டைரக்டா ஞானி ஆயிடுவியா? மாட்டேல்ல. ஐயோ நம்ம சொத்தெல்லாம் போச்சு, நம்ம சொந்தக்காரங்கிறதுனால நம்ம விட்டோம்ல, நாம தான் பெருசு அப்படின்னு உன் மனசுக்குள்ள ஒரு ஈகோ தலை தூக்கி ஆட வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற ஆங்கிள் தான் Krishna சொல்றாரு. இவர் ஆக்சுவலா என்ன சொல்றாருன்னா, உண்மையா நான் சன்னியாசம் எடுக்கிறேன் அப்படின்னா மனசளவுல உண்மையாவே நமக்கு அந்த பக்குவம் இருக்கா? அதாவது ஒரு பழம் பழுத்துருச்சு அப்படின்னா மரத்துல இருந்து உழுந்துரும்பாங்க. பழுக்கிறதுக்கு முன்னாடியே முந்திரி கொட்டை மாதிரி நான் சன்னியாசி எடுக்க போறேன்டா அப்படின்ட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு better get into action and do your work. நீங்க எதை பண்ணினாலும் இன்டகிரேட்டடா பண்ணுங்க அப்படின்னு நான் எங்கேயோ படிச்சிருக்கேன். அதாவது அந்த ஆத்தரோட பேர் மறந்துட்டேன். It's an English book called Flow. It talks about a state of mind. அதாவது அதுல என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது அப்படியே ஃப்ளோ ஸ்டேட்ல போயிட்டோம், உள்ள போனேங்க. இந்த மியூசிக் பண்றவங்க இல்ல வீடியோ கிரியேட்டிவ் ஸ்பேஸ்ல ஒர்க் பண்றவங்கலாம் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு டைம் போறதே தெரியாது, அப்படியே முழுகி போயிடுவாங்க. பேஷன் அண்ட் ப்ரொஃபஷன் ஒன்னாயிடும் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the factors. இன்னொன்று வந்து அவங்க வந்து கம்ப்ளீட்டா அதுல இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால அவங்களுடைய மனம், அவங்களுடைய புத்தி, அவங்களுடைய அகங்காரம், அவங்களுடைய பாடி, அவங்களுடைய மைண்ட், அவங்களுடைய சோல், அவங்களுடைய எனர்ஜி எல்லாமே இன்டகிரேட்டடா அந்த வேலையில இருக்கும். அதனால அவங்களுக்கு டைம் போறது தெரியாது. ஸோ Krishna என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு இன்டகிரேட்டடா Make sure that every cell in your body is talking about karma. இல்ல make sure every cell in your body is talking about jnana. முதல்ல எது அப்படின்னு நாம தான் முடிவு பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம மட்டீரியல் லைஃப்ல மெஜாரிட்டியா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கு காரணம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருமே மனசு உள்ள பார்த்தோம்னா டிஸ்இன்டகிரேட்டடா இருக்கும், உடஞ்சி போயிருப்போம். மனசுக்கு ஒன்று பிடிக்கும், அது பண்ண முடியாது. ஏன்னா அது பண்ணுனா பணம் வராது, முதல் விஷயம். ரெண்டாவது, அது பண்ணினா இந்த உலகம் நம்மளை பத்தி என்ன நினைக்கும். மூணாவது, பியர் ப்ரெஷர் காம்படிஷன். நம்ம வந்து நமக்கு நாமளே ஒரு ஸ்கேல் வச்சுக்கிட்டு கேஜ் பண்ணிட்டு எங்கேயோ ஓடிட்டு இருக்கோம். இது எல்லாமே யதார்த்தமான உண்மை எல்லாருக்கும். As long as we are in this material world, healthy competition is good அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே சரியா தப்பா தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிற சப்ஜெக்டிவ் டிஸ்கஷனுக்குள்ள நம்ம போல. ஏன்னா அது எல்லாமே தனி மனித ஆசை, தேவை, கனவு, அதை நோக்கி இருக்கு. இங்க Krishna என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு இப்படி இரு, இல்லை அப்படி இல்லை, ஹிப்போக்ரேட்டா இருக்காது. அதாவது நான் வந்து யோகிப்பா அப்படின்ட்டு மனசளவுல கர்மத்தையே நினைச்சிட்டு இருக்கிறதுலயும் அர்த்தம் இல்லை. நான் வந்து கர்மாப்பா அப்படின்னு நான் வந்து கர்மா தான்ப்பா பண்ணுவேன், ஒர்க் is ஒர்க்ஷிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ரொம்ப ஞானமா இருக்கிறதுலயும் அர்த்தம் இல்ல. Don't travel in two boats அப்படின்னு எங்க அப்பா சொல்றது தான் எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். அதாவது இது வந்து பிராக்டிக்கலா இல்ல, லாஜிக்கலா இல்ல அப்படிங்கிற ஒரு, ஏன்னா நம்ம வந்து பகுத்தறிவோட பாக்குறோம்ல. இப்ப நான் வந்து வேலைக்கு போறேன், I have a family, I need to run, என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இதுதான் அப்படின்னு இருக்கும்போது நான் இதை விட்டு விலகி போனா கொஸ்டின் நம்பர் ஒன், போக முடியுமா? என் மனசாட்சி ஒத்துக்குமா? ரெண்டாவது, போனா மரம் பழம் பழுத்து விழுற மாதிரி என்னால் போக முடியுமா? ஏன்னா உண்மையாவே பழம் பழுத்துடுச்சு அப்படின்னா யாருக்காகவும் வெயிட் பண்ணாது, it will go on its own. ஏன்னா இயற்கையுடைய விதிமுறையே அப்படிதான். நான் வந்து பிஃபோர் my wedding Ramakrishna மடத்தில் போய் சன்னியாசம் கேட்டேன். நான் பேசாம சன்னியாசி ஆயிடலான் இருக்கேன் அப்படின்னாங்க. உடனே அவங்க கேட்டாங்க, தம்பி எவ்வளோ சொத்துப்பா வச்சிருக்க அப்படின்னு, ஒரே பையனா அப்படின்னு பயங்கரமாக கேட்டாங்க. நான் வந்து யோசிச்சேன், என்ன இது, அப்போது வந்து சன்னியாசம் எடுக்கணும்னு சொன்னால் சொத்தை பற்றியெல்லாம் கேட்குறாங்களே, ஒருவேளை இதுவோ அதுவோ அப்படின்னு இவென்ச்சுவலி நம்மளுடைய மனம் வந்து பல கேள்விகள் நோக்கி போகும் இல்லையா. அவங்க வந்து கொஞ்ச நாள் எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, உனக்கு செட் ஆகாதுப்பா, ஏன்னா நீ வந்து ஒரே பையன். Your primary responsibility is to take care of your parents. Your primary responsibility is to take care of yourself. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீ ஃபாலோ பண்ணு, அதுவே வந்து போதுமானது. நம்ம உண்மையாவே நமக்குள்ள ஒரு spiritual ஆஸ்பிரண்டா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சன்னியாசி ஆகணுங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து அந்த தருணத்துல அந்த ஏஜுக்கு நான் வந்து ஏதோ முந்திரி கொட்டை மாதிரி போய் கேட்டேனோ அப்படிங்கக்கூடிய புரிதல் உங்களுக்கு வந்திருந்தாலும் அங்க கிடைச்ச தெளிவு வந்து it is actually helping me even till now. அதாவது அவங்க ஷார்ட்டா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே irrespective of our self, நாம எங்க பிறந்திருக்கோம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் என்ன, நாம எந்த மதத்தை சார்ந்தவர், நாம எந்த கடவுளை கும்பிடுறோம், இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு எப்படி ஒரு சோசியல் செல்ஃப் இருக்கு. ஈவினிங் ஆனா வீக்கெண்ட் ஆனா ஃப்ரெண்ட்ஸோட பசங்களோட வெளில போறோம், ஜாலியா சுத்துறோம். காலையில ஆனா மார்னிங் ரொட்டீன்ஸ் இருக்கு, ஈவினிங் ஆனா ஈவினிங் ரொட்டீன்ஸ் இருக்கு, ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, காய்கறி வாங்கணும், மளிகை வாங்கணும், ஹாஸ்பிட்டல் போகணும், அந்த மாதிரி ஆஃபீஸ்னா நம்மளுடைய ஒர்க் இருக்கு. இன் ஷார்ட் நம்ம எல்லாருக்குமே பர்சனல் செல்ஃப் இருக்கு, ப்ரொஃபஷனல் செல்ஃப் இருக்கு, சோஷியல் செல்ஃப் இருக்கு. அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஒரு spiritual செல்ஃபும் இருக்கு. We need to rub that spiritual self அப்படிங்கறத தான் அவங்க சொன்னதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து மட்டீரியலிசத்திலேருந்து கம்ப்ளீட்டா விலகி ஸ்பிரிச்சுவலிசத்துக்கு போகணுங்கிற அவசியமும் கிடையாது. அப்பதான் நம்ம வந்து கடவுளை நோக்கி பயணப்படுறோம் அப்படிங்கிறதும் கிடையாது. Don't try to do like this and be a hypocrite. நாம try to understand who you are and travel with your nature, அதுவே போதுமானது அப்படின்னு. ஆக்சுவலா டோனி ராபின்ஸோட ஒரு English book Awakening the Giant Within நினைக்கிறேன், if my memory is right. அதுல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவார். ரெண்டு பசங்க வந்து பார்ட்டிக்கு போனாங்களா, காலேஜ் ரீயூனியனா. ரெண்டு பேருமே வந்து செம்மையா சரகடிக்கிறவங்க. அதுல வந்து ஆஃபர் பண்ணாங்களாம், சார் பார்ட்டி வாங்க சரகடிக்கலாம் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒருத்தன் சொன்னானா, நான் நிறுத்திட்டேன், இப்போ சரக்கடிக்கிறது இல்லை அப்படின்ட்டு. இன்னொருத்தன் சொன்னானா, I don't drink, நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. இதை பார்த்தா மூணாவது ஒருத்தர் இருந்தானா, அவன் கேட்டானா, ஏய் ரெண்டு பேருமே நீங்க சரக்கு அடிச்சு தானே இருந்தீங்க, அவன் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறான், நீ குடிக்கிறத நிறுத்திட்டேன் அப்படிங்கிற, சோ உங்களை டெம்ப்ட் பண்ணா உழுந்துருவீங்களா அப்படின்னு ஒருத்தன் கேட்டானா. மூணாவதா கேட்ட ஆளு தான் இந்த ஆத்தர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிப்போமா. When one person says நான் குடிச்சிட்டு இருந்தேன் இப்ப குடிக்கிறது இல்லை அப்படின்னா, he still identifies himself as a drinker and he is trying to come out of it. இன்னொருத்தன் வந்து நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா, he no more identifies himself as a drinker. So நம்ம வந்து are we identifying ourselves with certain qualities and trying to restrain from that அப்படின்னா நம்ம ஈஸியா டெம்ப்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இதை பார்க்கும்போது ரீசண்டாக நம்ம இளைய தளபதி படம், விஜயோட ஒரு படம் வந்தது லியோ. அதில் வந்து கிளைமேக்ஸில் அவர் சொல்லுவார், நீ லியோ தான், நீ லியோ தான் அப்படின்னோன்னா நான் லியோ இல்லை, நான் லியோ இல்லை அப்படின்னு விஜய் சொல்லுவார். கடைசியில் அவர் சொல்ற ஒரு வார்த்தைன்னு, நான் லியோ இல்லைன்னு நான் முதல்ல நம்பணும் அப்படின்னு அவருடைய பிலீஃப் சிஸ்டமே அந்த படத்துல மாறினதை காட்டிருப்பாங்க. Wonderful characterization. The same way I should believe who I am. So நம்ம வந்து நமக்கு கர்மா தேவையில்லை, நம்ம வந்து தேவையில்லாம சங்கிலி கட்டின குதிரை மாதிரி இந்த ஒரு லோனை போட்டு மாட்டிக்கிட்டோம், இல்லை கல்யாணம் பண்ணி மாட்டிக்கிட்டோம், மெட்டீரியலிசம் தேவையில்லை அப்படின்னு அதுலேருந்து விலகிறவங்க பாதி பேர் வந்து அது வேண்டாம், பிடிக்கல, இந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நம்ம சீச்சி இந்த பழம் புளிக்கும்னுலாம் வேணாம், நமக்கு எது தேவையோ அதை நோக்கி போகலாம். Let us don't be hypocrites. ஏன்னா அப்படி இருக்கிறதுனால மனசளவில் still we are longing towards something. Let us identify who you are. நம்மளோட உண்மையான தன்மை என்ன, நம்மளுடைய ரியல் சுச்சுவேஷன் என்ன, இது எல்லாத்தையும் சேர்ந்து let us accept ourselves who we are and then let us travel towards a spiritual path அப்படிங்கிறது தான் என்னால இந்த ஸ்லோகத்திலேருந்து இந்த தருணத்துல புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து ஏழாவது ஸ்லோகம் அடுத்த வீடியோல பார்ப்போம். But one thing to add, our sense organ should be in our control. ஏன்னா நம்ம வந்து மைண்ட் அளவுல வந்து ஒரு விஷயத்திலேருந்து வெளியில வந்துட்டோம் அப்படின்னா சென்ஸ் விட்ராவல் சிண்ட்ரோம்ஸ் வரும். And then we need to pull our self completely. நம்ம வந்து ஒரு ஒரு பர்சனாலிட்டியா நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது வண்டர்ஃபுல் லேர்னிங். நாம லியோ இல்லைன்னு நாம நம்ப ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து செவன் ஸ்லோகா அடுத்த வீடியோல பார்ப்போம். பபாய்.